வணக்கம். சென்னை தரமணியில் தங்கள் பகுதியை தூய்மை செய்யும் துப்புரவு பணியாளர்களின் மகன் கல்லூரி படிப்பிற்கு நிதி உதவி வழங்கிய குடியிருப்பு வாசி. 25 ஆண்டுகளாக துப்புரவு பணி செய்து தனது மகனை பள்ளியில் அதிக மதிப்பெண் வித்தியாசத்தில் ஆடிட்டர் பயிற்சிக்கு அனுப்பிய தந்தை. ஒரு தந்தையின் தியாகத்தை போற்றும் வகையில் உதவித்தொகையை தாம்பூல தட்டில் வைத்து மரியாதை செய்த செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை வேளச்சேரி கங்கையம்மன் கோவில் தெருவில் வசித்து வருபவர் முனியேந்திரன். இவருக்கு வயது 50. இவர் கடந்த 25 ஆண்டுகளாக தனியார் ஒப்பந்த துப்புரவு பணியாளராக வேலை செய்து வருகிறார். இவருக்கு 2 மகன்கள் உள்ளனர். இதில் இளைய மகன் 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். முதல் மகன் ஜபராஜ் 12ஆம் வகுப்பில் 600க்கு 440 மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். இந்த நிலையில் அவர் ஆடிட்டிங் பயில விரும்பியதை அடுத்து அவருக்கு சென்னை மேடவாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் அதற்கான தொடக்க பட்டம் பயில வாய்ப்பு கிடைத்தது. இருப்பினும் கல்லூரியில் படிக்க ஆண்டுக்கு 50,000 ரூபாய் கட்டணமாக செலுத்த வேண்டியதாக இருந்தது. இதனால் மிக ஏழ்மையில் இருந்த முனியேந்தன் பணத்திற்காக பல்வேறு இடங்களில் கடன் வாங்கியும் முழு தொகை கிடைக்கவில்லை. ஜூன் மாதம் இறுதியில் முழு தொகையையும் செலுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தில் இது குறித்து தான் பணிபுரியும் பகுதியில் வசிக்கும் தனக்கு தெரிந்த நபர்களிடம் கூறியுள்ளார். ஒரு தந்தையாக இவரது தியாகத்தையும் உழைப்பையும் உணர்ந்த தரமணி பாரதி நகர் பவானி தெருவை சேர்ந்த குடியிருப்பு வாசியான RK Karthik என்பவர் தன்னால் முடிந்ததை அவருக்கு உதவி செய்ய முன்வந்தார். இதனையடுத்து அவரது தியாகத்தை போற்றும் வகையில் தனது சொந்த செலவில் ரூபாய் 10,000 பணத்தை தாம்பூல தட்டில் வைத்து அவரிடம் வழங்கினார். உதவித்தொகையை பெற்றுக்கொண்ட முனியேந்திரன் அவரை கட்டியணைத்து ஆனந்த கண்ணீருடன் தனது நன்றியை தெரிவித்தார். ஒரு தந்தையின் தியாகத்தை போற்றும் வகையில் கல்வி உதவித்தொகையை தாம்பூல தட்டில் வைத்து மரியாதை செய்த செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நல்லா படிக்க சொல்லுங்க.
உங்களுடைய உதவி கேட்குங்க.
கண்டிப்பாக எங்களோட உதவி எப்பவுமே இருக்கும். எதுவாக இருந்தாலும் கூப்பிடுங்க, நாங்கள் டெய்லியும் ரெடியாக இருக்கோம்.
Thank you.